கன்னிராசிக்கார அன்பர்களே, பொதுவாக கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட விஷயத்துக்காக ஒரு நாள் கூட விடாம ரொம்பவே கஷ்டப்படுவாங்கங்க. இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அந்த ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையணும்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த அடையக்கூடிய அந்த நிமிஷத்துல சில நபர்கள் அதை அடைய விடாம தடுத்துருவாங்கங்க. இவர்களுக்கு மற்றவர்கள் மேல ரொம்ப அன்பும் பாசமும் இருக்குங்க. முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதிகப்படியான அளவில் முக்கியத்துவம் என்பது கொடுப்பார்கள். அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவருடைய நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நம்பர் அந்த நம்பர்னு பார்க்காம எல்லா நண்பர்களுக்குமே அதிகப்படியான முக்கியத்துவத்தையும் அன்பையும் பாசத்தையுமே வச்சிருப்பாங்க. ஆனா இவர்கள் வெளியே காமிச்சிக்கலினாலும் அது இவர்களுக்குள்ள ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. என்னதான் இந்த கன்னிராசிக்காரருடைய மனசுல இது ரொம்ப அதிகமா மற்றவங்க கிட்ட காமிச்சிக்கலினாலும் இவர்களுக்கு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அன்பு பாசம் என்பது மற்ற நபர்கள் இவர்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய மனசுல இந்த ஒரு வருத்தம் என்பது கவலைகள் என்பது இருந்துகிட்டு தாங்க இருக்கு. முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்கள் தங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை செலவழிப்பதுல ஒரு நாள் கூட யோசிக்க மாட்டாங்க. அதாவது சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் எப்படின்னா, தங்கிட்ட பணம் இருக்கா, தனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிப்பாங்க. தங்கிட்ட பணம் இருக்கா, தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுப்பாங்க. தங்கிட்ட பணம் இருக்கா, தன்னுடைய சந்தோஷத்திற்காக எல்லாத்தையும் செஞ்சுப்பாங்க. ஆனா இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படி கிடையாதுங்க. ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டானு கூட சொல்லலாம். தங்கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னா தனக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது தன்னுடைய நண்பர்களுக்கும் ட்ரெஸ் எடுக்க ஆசைப்படுவாங்க. தங்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா தான் மட்டும் உணவு அருந்தாம தன்னுடைய நண்பர்களுக்கும் உணவு வாங்கி கொடுப்பாங்க. தங்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா தான் மட்டும் சந்தோஷப்படாம தன்னுடைய நண்பர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும்ன்றதுக்காக எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. தன்னுடைய நண்பர்களுக்கும் மட்டும்தான் கிடையாது இல்லைங்க, தன்னுடைய குடும்பத்தார்கள், தன்னுடைய நெருங்கிய இருக்கக்கூடிய உறவுகள்னு எல்லோருக்குமே அந்த ஒரு விஷயத்த பண்ணுவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் பல விஷயங்கள்ல மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் மற்றவங்களுடைய அந்த ஒரு சந்தோஷத்துக்காக மட்டுமே இவர்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இன்னைக்கு வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில சில நபர்கள் இவர்களை ரொம்ப எளிமையா அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் செய்யத்தான் செய்யறாங்க. மற்றவங்க முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் கூனி குறுக்கக்கூடிய நிற்கக்கூடிய நிலைமையும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுதாங்க செய்யுது. என்னதான் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற எண்ணம் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட எண்ணம் இருக்குதே தவிர மாறுதல் என்பது இல்லைங்க. இவர்கள் எல்லாரையுமே எல்லா இடத்துலையுமே முக்கியத்துவமா வச்சாலும் கடைசி நிமிடத்துல இவர்களை யாருமே மதிப்பதும் கிடையாது. துளி அளவு கூட இவங்க மேல அன்பு பாசம்னு எதையுமே வைப்பதும் கிடையாது. கடைசியில இவங்க மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்து நிற்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனிதாங்க அந்த அதிர்ஷ்டப்பட்ட வாழ்க்கை என்பது இவர்களுக்கு கிடைக்க போகுது. இதற்கு முன்பு இவர்கள் எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்துக்காக போராடி இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டம் இவர்களை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருந்துச்சு. ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கண் முன்னாடி வச்சுப்பாங்க, கை கிட்டே வச்சுப்பாங்க. இவர்களை விட்டு அதிர்ஷ்டம் தள்ளி போகுதுன்னா அது நடக்காத ஒரு காரியமாக தாங்க இருக்க போகுது. இதற்கு முன்பு இவர்கள் பல இடங்களுக்கு தேடி போயிருக்காங்க, பல விஷயங்களை தேடி தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனா எவ்வளவுதான் இவர்கள் தேடி தேடி அலைஞ்சு எல்லா விஷயத்தையும் பண்ணாலும் பார்த்து பார்த்து பண்ணாலும் இவர்களுக்கு எல்லாமே இவர்களுக்கு கிடைச்சதே கிடையாதுங்க. கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு போயிடுறாங்க. நடுமையமா விற்க வச்சு தனிமையில ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆனா இனி அப்படி இருக்காதுங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? இவருடைய காதல் தாங்க. இன்னைக்கு வரைக்கும் கன்னிராசினுடைய காதலை இழந்துட்டு அவர்கள் நினைச்சு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய காதலிச்ச அந்த ஒரு பொண்ணு என்னை தேடி வந்துருவா, நான் காதலிச்ச அந்த பையன் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பான், என் மேல உயிரே வச்சிருப்பான், நிச்சயமா என் மேல அன்பு வச்சு எனக்காக திருப்பி வந்துருவான்ற ஒரு நம்பிக்கைன்றது இருந்துச்சு. ஆனா நாட்கள் கணக்கு கடக்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யார் மேல பயங்கரமா அன்பு வச்சாங்களோ, காதல் வச்சாங்களோ, அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவர்கள் வேற ஒரு வாழ்க்கைக்கே போயிட்டாங்கன்றது இவங்களுக்கு தெரியாம இருந்துச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் மனசுக்குள்ள நிறைய கஷ்டங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய காதல்னால பல ஏமாற்றங்களை சந்திச்சிருந்தாலும் இனி அந்த காதல்னால சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காண இருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இதற்கு முன்பு இந்த கன்னிராசிக்காரர்கள் சில விஷயங்கள்னால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி அந்த காதல்னால சந்தோஷத்தை மட்டுமே பார்ப்பாங்க. பிரிஞ்சு போன காதலுடைய வாழ்க்கையில கூட நீங்க சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும். முந்தி நீங்க சில விஷயங்களை அவங்களுக்காக செஞ்சிருக்கீங்க, சில விஷயங்களை அவங்களுக்காக இழந்தும் இருக்கீங்க. ஆனா அப்பெல்லாம் உங்க மேல வராத அன்பு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல பயங்கரமா வரப்போகுது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம என்ன என்னைக்குதான் நம்ம வாழ்க்கையில நம்ம செல்வந்தனா இருப்போம், எனக்கு நம்முடைய வாழ்க்கையில பணத்தை அப்படியே கொட்டி கிடக்கும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குதுன்னு கூட வச்சுக்கலாங்க. ஆனா இவங்க கடினமா உழைச்சாலும் எல்லா விஷயத்தையும் செஞ்சாலும் கடைசி நிமிடத்துல செல்வம் பெருசா இவங்க கிட்ட இல்லாம போயிடும். அதற்கு முக்கியமான காரணம் இவர்கள் தான். இவங்க பணத்தை சேர்த்து வைக்க நினைப்பாங்க, ஆனா அதை விட சந்தோஷம் அப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களால அன்னன்னைக்கு தேவையான விஷயத்த அப்பப்பைக்கு செஞ்சிருவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இதனாலேயே பல தாண்டங்கள்ல பண கஷ்டம் என்பது இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எல்லா விஷயத்தையுமே செஞ்சாலும் பண கஷ்டம் என்பது இல்லாமல் போகும். முக்கியமா இவங்க செஞ்சிருக்கக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உயரத்திற்கு இவர்களை எடுத்து செல்ல போகுது. இதற்கு முன்பு இவர்கள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுல இவர்களுக்கு பெருசா முன்னேற்றமும் லாபமும் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமும் லாபமும் மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது. இவர்கள் முன்னேறுவதற்கான வழிகள் என்பது ரொம்ப எளிமையா இவர்களுடைய கண் முன்னாடியே இருக்குங்க. முன்னாடியெல்லாம் இவர்கள் முன்னேறுவதற்கான வழிகளை இருந்தாலும் இவர்களுடைய சில நபர்கள் அதை செய்ய விடாம தடுத்து நிறுத்திடுவாங்க. ஆனா இனி அப்படிலாம் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் அளவுல ஆரோக்கியத்தை பெறுவார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னதான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் செல்வம் மற்ற விஷயங்கள்ல வாழ்க்கையில முன்னேறுவர் இருந்தாலும் உடல் அளவிலான ஆரோக்கியத்துல கைவிட்டுருவாங்க.
ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த ஆரோக்கியம் மற்ற விஷயங்களால இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை முழுவதுமாக பெற்று சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நபராக இந்த கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க? வேலை. இந்த வேலைக்கு போகக்கூடிய நேரங்கள், வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல வேலைக்கு போனாலே சண்டை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்னால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பார்க்க ஆரம்பிப்பார்கள். முக்கியமா ப்ரொமோஷன் கிடைக்க ஆரம்பிக்குங்க. உங்களை வச்சு பேர் வாங்கின சில நபர்களுக்கு நீங்க பதிலடி கொடுத்து உங்களுடைய பேரை நீங்க திரும்ப மீட்டு எடுத்துக்க முடியும். இதற்கு முன்பு எல்லாம் நீங்க செஞ்ச ஒரு விஷயத்த அவங்க தான் செஞ்ச அப்படின்னு பேர் வாங்கிட்டு போயிருவாங்க. ஏன்னா இது நம்ம தான் செஞ்சோம், ஆனா அவங்களுக்கு பேர் கிடைச்சிச்சேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் சரி நல்லா இருந்து போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நடக்காது. இவங்க செஞ்ச ஒரு விஷயம் இவங்களுக்கே அந்த பெயரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில துன்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதற்கு முன்பு கன்னிராசினுடைய வாழ்க்கையில பெருசா அன்பு கிடைக்காம கஷ்டப்பட்டாங்க. முக்கியமா தன்னுடைய பெற்றோர்களுக்கு தமிழ பெரிய அன்பு இல்லைன்னு ஒரு வருத்தம் என்பது இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில அன்பு பெருகுவதோடு மரியாதையும் மதிப்பும் பெருக போகுது. முன்னாடி எல்லாம் நீங்க செஞ்ச எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் புரிஞ்சிருக்காது, மற்றவங்களுக்கும் புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க, மற்றவர்களுக்கு அது புரிதலை ஏற்படுத்துவதோடு ஒரு அன்பையும் பாசத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பிணைப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மதிப்பும் மரியாதையும் நீங்க பார்ப்பீங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய காலங்கள் என்பது இனி அமைய போகுது. நம்பிக்கோடு இருங்க. கன்னிராசினுடைய பொற்காலங்கள் தாங்க இந்த காலம். இதை தவற விட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதை விட சிறந்த காலம் என்பது இருக்காது. எதை செய்ததாலும் இந்த நேரத்தில் செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷத்தை பெறக்கூடிய காலங்களாகவும் இருக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.